Singampunari அருகே அங்கன்வாடி மையம் மரத்தடியில் செயல்பட்டு வருகிறது. ஏன் இந்த நிலை? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நீங்கள் பார்க்கும் இந்த காட்சி வீட்டிற்கு வெளியே காற்றோட்டமாய் பிள்ளைகளோடு விளையாடும் காட்சி அல்ல. இது ஓர் அங்கன்வாடி மையம் என்றால் நம்ப முடிகிறதா உங்களால்? ஆனால் அதுதான் உண்மை. ஏன் இவர்கள் மரத்தடியில் அமர வைக்கப்பட்டுள்ளனர் என்று நீங்கள் கேட்பது தெளிவாகவே கேட்கிறது. நீங்களே பாருங்கள் இந்த அங்கன்வாடி கட்டிடத்தை. இப்பொழுது புரிகிறதா? உயிருக்கு பயந்துதான் இந்த அங்கன்வாடி மையம் மரத்தடியில் செயல்படுகிறது என்று. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே ஒழுகமங்கலம் கிராமத்தில்தான் இந்த அங்கன்வாடி மையம் அமைந்துள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த அங்கன்வாடி மையத்தில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயின்று வந்தனர். ஆனால் முறையான பராமரிப்பு இல்லாததால் கட்டடம் முழுவதுமாக சிதிலமடைந்தது. சுவர்களில் ஏற்பட்டுள்ள விரிசல், பெயர்ந்து விழும் மேற்கூரை, ஆபத்தான நிலையில் மின்சாதன பெட்டி, மழையும் வெயிலும் மட்டுமல்ல விஷப்பூச்சிகளும் தாராளமாய் உள்ளே வந்து செல்லும் நிலையில் உள்ளது. அத்துடன் எந்த நேரத்திலும் இடிந்து விழும் அபாய நிலையில் இருப்பதால் உயிர் பயத்தில் தங்கள் குழந்தைகளை அனுப்ப பெற்றோர் மறுப்பு தெரிவித்த நிலையில் பிள்ளைகளின் வருகை குறைந்து போனது. இதனால் அங்கன்வாடி ஆசிரியை மற்றும் பணியாளர்கள் மரத்தடியில் அமர்ந்து பிள்ளைகளுக்கு பாடங்களை கற்பித்து வருகின்றனர்.
தண்ணி உப்பு கண் தண்ணியில கரைஞ்சிருச்சு. அப்ப இது உப்பு வந்து என்னது? கரையும் பொருள். என்னது? தண்ணியில கரையும் பொருள்.
பிள்ளைகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பழைய அங்கன்வாடி கட்டிடத்தை இடித்துவிட்டு நல்ல தரமான புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பா பால்வாடி கட்டடம் கட்டி இப்போ ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த முப்பது வருடங்களுக்கு மேலே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பிள்ளைங்க இதில் படிக்கிறாங்க. இருபத்தஞ்சு பிள்ளைங்களில் பதினஞ்சு பிள்ளைங்க தான் வர்றாங்க. இதில் ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கட்டடம் ரொம்ப டேமேஜாக இருக்கிறதுனால யாரும் வர்றதுக்கு வந்து பயப்படுறாங்க. இது அரசாங்கம் முன்னெடுத்து எங்களுக்கு இதை பில்டிங்கை கட்டி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பிள்ளைகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுமா? அங்கன்வாடி கட்டடம் புதுப்பிக்கப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக சிங்கம்புணரி செய்தியாளர் குரு ரமணா.